செஞ்சுட்டு இருக்காங்க, திடீர்னு சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, அது இதுன்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஒரு திடீர்னு ஃபோர்டு கம்பெனி இழுத்து மூடிட்டான். திடீர்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, ஏதோ ஒரு இப்போ சென்னையிலே ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனத்தை சார்ந்து அங்கே ரியல் எஸ்டேட் எல்லாம் சேல் ஆகி நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு கம்பெனி வேறு இடத்துல பிரான்ச் மாற்றிட்டான். அந்த நிலத்துடைய மதிப்பு காணாமல் போயிருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் பூகம்பம் வந்துருச்சு, அவனுக்கு அட்டாக் ஆயிருச்சு. ஏன்னா அவன் கம்பெனிக்கு பக்கத்துலேயே அவன் வீடு வச்சுருந்தான். அந்த கம்பெனியும் மாறி போச்சு, இப்போ அந்த வீடும் இல்லை. அப்போ அந்த வீட்டை வச்சுட்டு அவன் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நடக்கிற எல்லா நிகழ்வுகளுமே பூகம்பம். ஆனால் இது மாதிரி பூகம்பம் மனித வரலாறு நிறைய சந்திச்சிருக்கு. சின்ன சின்னதாக ரெசிஷன் சின்ன சின்னதாக சந்திச்சிருக்கு. 2008 ஒரு தடவை நடந்துச்சு. அந்த லேமன் பிரதர்ஸுங்கிற அந்த ஒரு பேங்க் வந்து திவாலாச்சு அமெரிக்காவுது. இப்போ அந்த டைமில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அப்போ ஈரான் அந்த கல்ஃப் வாரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் இது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா